ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே இந்த கனவா மீனை எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு இன்னுமே வந்து தெரியாமல் இருக்கலாம். இதுக்கு வந்து ஈஸியாக எப்படி பண்ணுறது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லித்தர்றேன். வாங்க வீடியோக்குள்ளே நம்ம வந்து போயிடலாம். இப்போ நம்ம கனவாவை எடுத்துட்டு நம்ம வந்து எப்படி கட் பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த கனவாக்கு எப்போவுமே இந்த சென்டரில் வந்து நீங்கள் வந்து கட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த மை கலங்காமல் வரும். இதை வந்து இப்படி கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உள்ளக்க பாருங்களேன், அந்த தெரியுது பார்த்தீங்களா? இது சம்டைம்ஸ் அவங்க குடுக்கையிலே வந்து கலங்கி இருக்கும். இதை வந்து நம்ம இப்படி எடுத்துட்டோம் அப்படின்னா போதுங்க, அவ்வளோதாங்க கனவாவில். இது ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. இது வந்து உங்களுக்கு புரியலை அப்படின்னா நல்லா நான் 2-3 டிப் வந்து சொல்கிறேன், அதை வந்து நல்லா வந்து பார்த்துக்குங்க. இப்போ இது உள்ளக்க இருக்கக்கூடியதை வந்து நம்ம ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணிடலாம். ஏன்னா இதை எடுத்துட்டோம் அப்படின்னா உள்ளக்குள்ளதை ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து க்ளீன் பண்ணி இப்படி தனியாக வந்து எடுத்து வச்சுக்கலாம். இது உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப சுலபமாக இருக்கும். ஏன்னா கனவா இனிமேல் வாங்கிட்டு நீங்களே வந்து சுலபமாகவே வந்து கட் பண்ணிடலாம். சில கனவாவில் நீங்கள் வந்து உள்ளக்க அப்படி பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். நீங்கள் பார்த்தீங்கன்னா மை வந்து ஆல்மோஸ்ட் அதில் ஆல்ரெடி இதில் வந்து கலங்கியிருக்கு. இதை எப்படி எடுக்கிறது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பாருங்களேன், இது உள்ளக்க பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து தெரியும். அப்போ நீங்கள் இந்த சைடு வந்து கனவாவுக்கு இந்த சைடு எடுத்தீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து கட் பண்ணிடலாம். அது வந்து ஒரு செம்மையான ட்ரிக்கு தான் உங்களுக்கு. இப்படி எடுத்துட்டீங்க அப்படின்னா உள்ளக்க அந்த மையை வந்து கலங்கி மையை நீங்கள் வந்துட்டு எடுக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த மையே வந்து கழுவுறதுக்கு ரொம்ப லேட் ஆகுங்க. அதுக்காக தான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி மெத்தடில் நான் சொல்லித்தரேன். இப்போ பாருங்கள், நம்மள கையில் வச்சுருந்ததே நம்ம தண்ணியில் இப்படி கலக்கையில் உங்களுக்கு தெரியுதா, ரொம்ப அப்படியே கருப்பு கலரில் வந்து இருக்கு இல்லையா? அதை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுறதுக்காக தான் நான் இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு வந்து சொல்லித்தரேன். இப்போ இந்த கலங்குன கனவாவையும் எப்படி கட் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் சொல்லித்தர்றேன். இது வந்து கலங்கலை பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு. இந்த பாருங்கள், இந்த கனவா வாங்குறதுலையே நிறைய பேர் வந்து இந்த மாதிரி கனவா வந்து மைய கலங்கினாலேயே மை கலங்கினால நிறைய பேர் வந்து யோசிப்பாங்க, இதை வந்து எப்படி இது பண்ணுறது அப்படின்னு. நான் உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து சொல்லித்தரேன். இங்கே பாருங்கள், இதில் வந்து மை வந்து கலங்கவே இல்லை. நான் வந்து சூப்பராக வந்து எடுத்துட்டேன். இந்த பாருங்கள், ஒரு உருண்டையாக இருக்குது பார்த்தீங்களா, இதான் வந்து அந்த மை. இதை மட்டும் நீங்கள் எடுக்காமல் விட்டிங்கன்னா கழுவிக்கிட்டே இருக்கணுங்க. எப்படியும் ஒரு 5 to 6 times வந்து கழுவணும். அதுக்காக தான் நான் உங்களுக்கு இந்த ஈஸியாக அந்த வீடியோ வந்து உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இப்போ நம்ம மை கலங்கிருந்துச்சுல, அந்த கனவாவை தான் எடுத்து வந்து இப்போ பண்ணியிருக்கோம் ஃபைனலாக. ஏன்னா நம்ம வந்து மை கலங்கினதை நம்ம வந்து முன்னாடியே பண்ணோம் அப்படின்னா எல்லா கனவாலையும் வந்து அது பரவிடும். அதுக்காக தான் இதை வந்து லாஸ்ட்டாக வந்து நான் எடுத்து வச்சேன். இப்போ பாருங்கள், உள்ளக்க அழகாக வந்து இப்படி எடுத்துட்டோம். உள்ளக்கே இருந்து தெரியுது, இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. உள்ளக்க ஒரு பை மாதிரி இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா வந்து கண்டுபிடிச்சிடலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ கருப்பு கலராக இருக்குன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து நம்ம வந்து கட் பண்ணதுக்கு அப்புறமா சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணிவிட்டு நாம் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா நல்லா கழுவிடலாம். இதுக்கு வந்து ஒரு 3 வாஷ் வந்து போதுங்க. நம்ம வந்து இந்த மாதிரி பண்ணிட்டோம்னா சில கனவாக்கு உள்ளக்கே வந்து முட்டை இதுகள்லாம் இருக்கும், அதுவும் சில கனவாவில் வந்து வரும். இப்போ நம்ம வந்து இதை வந்து நல்லா வந்து எல்லாத்தையும் வந்து மையெல்லாம் வந்து எடுத்தாச்சு. எடுத்ததுக்கு அப்புறமா தண்ணி ஊற்றிட்டு நல்லா வந்து சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி நம்ம வந்து கழுவி எடுத்ததை பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணலாம். Okay, bye.